Hi friends, welcome to three days three topics. தூக்கி போடுற இந்த பாட்டிலில் அது வளையம் வளையமாக கட் பண்ணி அந்த வளையத்தில் இத்தனை விதமாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு சிக்ஸ் Tips தான் வந்து பார்க்க போகிறோம். இதை பார்ட் ஒன்னாக கூட வச்சுக்கோங்க, பார்ட் டூ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ரிங்கெல்லாம் வந்து எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த மாதிரி பாட்டில் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செவன் அப் பாட்டில் இல்லை அக்வாஃபினா எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த அடி போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன் வந்து நமக்கு இந்த கிராஃப்ட்டுக்கு தேவையில்லை. அதனால் அதை எடுத்து அப்படி ஓரங்கட்டி வச்சுட்டு, ஆனால் தூக்கி போட்டுறாதீங்க, ஓரங்கட்டி வைங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அழகாக ரிங் ரிங்காக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த மொத்தம் வேணும், எந்த சைஸ் வேணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். மொத்தமாக மெலிசா ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் மொத்தமாக கூட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த பாட்டில் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பாட்டில் கட் பண்ணிங்க அப்படின்னா எப்படியும் அதில் ஒரு ஏழு ரிங் பக்கம் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ரிங்ஸ் தான் நமக்கு வந்து தேவை. கண்டிப்பாக மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்ற மாதிரி இந்த வட்டத்துக்குள்ளே இத்தனை விஷயமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த வட்டத்தை வச்சே தான் இன்றைக்கி ஃபுல் கிராஃப்ட் வந்துட்டு செய்ய போகிறோம். மேல் பக்கம் கீழ் பக்கம் அதை ரெண்டையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா இந்த வட்ட வடிவிலான இந்த வட்டங்கள் மட்டும்தான் நமக்கு தேவையானது. இப்போ வாங்க அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு மற்ற அந்த வட்டத்தில் வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஓவல் ஷேப்பில் இருக்கிற ஒரு பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப் இருந்துச்சு அப்படின்னா ரவுண்ட் ஷேப் கூட எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடி எப்படி கட் பண்ணமோ சேம் அதே மாதிரியே இந்த மொத்தத்துக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் க்ளூகன் வச்சிருந்தீங்க அப்படின்னா க்ளூகன் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த டபுள் சைட் டேப் வச்சிருந்தீங்கன்னா டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டபுள் சைட் டேப் ஒட்டலன்னு சொல்கிறீங்க. நானோ டேப் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்காக நல்லா ஒட்டிக்கும். இப்போ அது வந்து டைல்ஸில் வந்து இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பேஷன் கிட்ட, அதுக்கப்புறம் பெட்டில், இது மாதிரி எங்கே வச்சுக்கிட்டிங்கனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். டவல் மட்டும்தான் ஹேங் பண்ணணும்னு கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்துட்டு நீங்கள் வந்து கரண்டி, அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது ஆர்கனைசர், டம்ளர் அதை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்ரூமில் ஆணி அடிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதை டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை ரவுண்டு வேணாலும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத்திரத்துக்கு அடியில் வைப்பாங்கல்ல கலவடை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டானு தெரியல. அந்த கலவடையாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சமைச்சு வந்து வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நம்ம சொல் பேச்சை கேட்கும். நிற்க வச்சோம் அப்படின்னா நிற்கும். ஆனால் அந்த வானல் இருக்குது பார்த்தீங்களா, அடங்கவே மாட்டாங்க. நம்ம வச்சோம் அப்படின்னா அப்படியே சாம்பாரோட கவுத்துட்டு கீழே விழுவான். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த கலவடையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நாங்கள் சில்வர் கலவடையை யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஆர்வ கோளாறுல ஒரு அஞ்சாறு டிஷ்ஷு செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் கை கொடுக்கும் இந்த பிளாஸ்டிக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த கையை பிடிச்சிக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு ரிங் பக்கம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு எட்டு அளவு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கரில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா வட்டங்கள், அந்த வட்டங்களை ஒன்று பின்னாடி ஒன்று நீட்டாக கோடு போட்ட மாதிரி அடுக்கிக்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் அந்த டேக் இருந்துச்சு அப்படின்னா டேக் போட்டு கற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு ஸ்டாப்லர் பின் யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டாப்லர் பின் ஸ்டாப்லர் பின் கூட போட்டுக்கலாம். என்னன்னு தெரியல, எனக்கு வாய் ரொம்ப குளறிக்கிட்டே இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உள்ளன் த்ரெட் வச்சு தான் அந்த மாதிரி கட்டியிருக்கேன். இப்போ ஒன்று கட்டி முடிச்சிட்டோமா அதே மாதிரி காப்பி அடித்த மாதிரி ஈ அடிச்சாங்க காப்பி அடித்த மாதிரி இந்த பக்கமும் கட்டிக்கோங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஈ அடிச்சாங்க காப்பின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு ஏன் அப்படி பேர் வந்தது அப்படின்னு யாராவது கரெக்டாக சொல்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒன்று ஒன்று யோசிச்சு வச்சிருப்பீங்கல்ல, கமெண்ட் படிக்கிறப்ப கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று இந்த மாதிரி ப்ரேயரில் நிற்கிற மாதிரி வரிசையாக வந்து நிற்க வச்சுக்கோங்க அழகாக அந்த மாதிரி. இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஹேங் பண்ணிட்டேன். கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்காக நாயா பேயா ஓடா தேயிற அந்த கட்டப்பைகளுக்கு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கட்டப்பைக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுங்க. பாரபட்சமே பார்க்காம கலருக்கு ஒரு வண்ணமாக கடைக்கு ஒரு வண்ணமாக எல்லா கட்டப்பையிலையும் வந்து இந்த கட்டப்பையை வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த கட்டப்பைக்கு ஒரு இடம் வேணும் தானே, பாவம், அதுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருவோமே அப்படின்ட்டு கதவுக்கு பின்னாடி ஒரு ஆணி அடிச்சு அந்த ஹேங்கரில் அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இதை எவ்வளோ நீட்டுக்கு வேணாலும் நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். யாராவது கட்டப்பைக்கு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அப்படியே அழகாக வரிசையாக தொங்க விட்டுக்கலாம். டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் இருக்க செவன் அப் பாட்டிலோட அந்த ரிங் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளன் கயிறு எடுத்திருக்கேன். இப்போ அந்த உள்ளன் கயிறை அந்த இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ளன் கயிறை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கு உள்ளன் கயிறு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ப்ளவுஸ், அதாவது சாரீக்கு மேட்சாக வந்து பேங்கிள்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ளவுஸ் பிட் கூடயே ஒட்டிட்டு வரும்ல, அதில் கூட நீங்கள் எக்ஸஸாக துணி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றி சுற்றி நீங்கள் போட்டுக்கலாம். அது இன்னும் மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும். அப்படி கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உள்ளன் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உள்ளன் த்ரெட்டை இந்த இது ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வந்து அந்த த்ரெட் பேங்கிள் செய்வோம்ல அதே மாதிரியே ஃபுல்லாக வந்து சுருட்டிக்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சீரியல் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே இதை வந்து நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சப்போஸ் வந்து உங்களுக்கு இடையில வந்து நூல் தீர்ந்து போச்சு அப்படின்னா அந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டிட்டு எக்ஸஸை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே ப்ராசஸை அப்படியே வந்துட்டு ரிப்பீட் பண்ண வேண்டியதான். இப்போ ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எண்டில் வந்துட்டு ஃபெஃபி பாண்ட் இல்லை ஃபெஃபி குயிக் வச்சுட்டு லாஸ்ட்டாக இருக்கிற அந்த த்ரெட்டை வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட த்ரெட் பேங்கிள் வந்துட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து ஜீன்ஸ் வியர் பண்ணாலோ இல்லை சாரீ வியர் பண்ணாலோ ஒரே ஒரு கடா பேங்கிள் மாதிரி இதை போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளாக வேணும் அப்படின்னா அப்படியே த்ரெட்டை வந்து நீங்கள் கலர் கலராக வந்து நீங்கள் வந்து எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் டெக்கரேட்டிவாக வேணும் அப்படின்னா அதில் மிரர் இல்லை குந்தன் ஸ்டோன்ஸ் அது மாதிரி எது வேணாலும் ஒட்டிக்கலாம். அது பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒட்டி போட்டிருக்கேன். இந்த கை வளையல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்குது. நம்மளுக்குலாம் அந்த குட்டி சைஸ் வளையல் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குட்டி சைஸ் பாட்டிலில் வந்து இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? டூ இன் ஒன் பர்பஸாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை பேங்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் ஹோல்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு நம்ம வந்து ஹோல்டராக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். நல்லா ஒரு கிளாஸியாக ப்ரீமியமான லுக்கில் இருக்கும். நம்ம வீடே அழகாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் நம்ம என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்றத பார்த்துடலாமா? குங்குமச்சிமிழ் நிறைய பேர் வந்து ரீசெண்டாக ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் ராப்பர்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டினா மினி பேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மினி பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. கூடவே குங்குமச்சிமிழ்.
இந்த பேஸ்கெட் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. Wire basket for Varalakshmi Puja, specially made for Varalakshmi Puja. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீன் ஓரத்தில் ஒரு நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ட்ரெஸ் அனுப்பிச்சு அதுக்கு மேட்சிங்காக பிரேஸ்லெட் கேட்டாங்க, செஞ்சு கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நியூலி லான்ச்சிங் ஃப்ளவர் பிரேஸ்லெட் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ஹேங்கிங்கோட சூப்பராக இருந்தது. அப்புறம் குட்டி பசங்களுக்கு, அதாவது ஆம்பளை பசங்களுக்கான பிரேஸ்லெட், இது வந்து கப்பல் சிஸ்டர்ஸ் சிப்ளிங்ஸ் போடுறதுக்கு நேம் வச்ச மேக்னெட்டிக் பிரேஸ்லெட், குழந்தைங்களோட ஃபீட் வச்ச அழகான ஒரு பேபி ஃபீட் பிரேஸ்லெட். அதுக்கப்புறம் இது ரொம்ப ஸ்பெஷலி கஸ்டமைஸ்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு full and full customised bracelet தான் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுவும் ஜென்ஸ் பிரேஸ்லெட் இப்போ கிட்ட நம் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு குட்டி குழந்தைக்காக பண்ணேன். அது பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. புகழினி அப்படின்ற குழந்தைக்காக தான் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு customised return gifts and bracelet வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? Last but not least tip. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஆறு பீசஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கூடவே ஒரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த கார்ட்போர்ட் பீஸ் மேலே இதை வந்துட்டு ஒரு திராட்சை பழம் மாதிரி கொத்தாக வந்து அடுக்கி வச்சுக்க போகிறோம். அடுக்கி வச்சதை அப்படியே வந்து ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒட்டி எடுத்ததை அப்படியே அழகாக வந்துட்டு கட் அவுட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டைமில் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா என் பேச்சை இந்த அளவுக்கு கேட்குற உங்கள் காதுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன்னா எடுத்துட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு லீஃபும் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கிரேப்ஸ் கொத்து வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு என்ன கலர் பெயிண்ட் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். கிரேப்ஸ் ப்ளூ கலரில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பிங்க் கலரில் கூட அடிச்சுக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு லீஃபுக்கு வந்து பச்சை கலரும் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கிரேப் ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லரிங்க்கு சம்மந்தமான திங்ஸ் ஏதாவது பாபின், ஊசி நூல் அதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா பீட்ஸ் வேணும் அப்படின்னா பீட்ஸ் போட்டு வச்சுக்கலாம். வேறு என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு எனக்கு இந்த டைமில் ஐடியா இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.